தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வு அறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களை. அபிராமியுடைய கடைக்கண் பார்வையினால் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி. இன்னைக்கு உள்ள செய்தி என்ன அப்படின்னா, ஒவ்வொரு ராசிக்காரர்கள் வாழ்க்கையிலுமே ஒவ்வொரு பிரச்சனைகளை சந்திக்கிறோம். அந்த பிரச்சனைகளை எந்த வழியில் நாம் சந்திக்க, எந்த வழியில் சந்தித்தாலுமே அதை எப்படி பார்க்கணும், அதை எப்படி ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு பிளான் போடணும். அப்போ அந்த பிளான் மட்டும் தெரிஞ்சிருச்சுன்னா அதுக்கு பேர் சூத்திரம்னு பேர். ஒரு சூத்திரதாரியா ஒரு சூத்திரம் தெரிந்து கொண்டால் நம்ம வாழ்க்கையில் நம்ம பிளானில் ஜெயிக்க முடியும். Mesha Rasi. மேஷராசிக்கு பெரிய பலமே என்ன தெரியுமா? பயம்தான் மேஷத்துடைய பெரிய பலம். கொஞ்சம் யோசிக்கிறீங்கல்ல, எங்களுக்கெல்லாம் பயமே கிடையாது, இவர் என்ன இப்படி சொல்கிறாரு? எஸ், இது தெரியாத பயம். நாம் எங்கேயாவது கீழே விழுந்துருவோமோ, நம்ம யாராவது நம்மளை ஏதாவது சொல்லிடுவாங்களோ, இதுலேயே நம்ம ரொம்ப தெளிவாக இருப்போம். அப்போ மேஷத்தை பொறுத்தவரை அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போயாகணும். ஏதோ ஆண்டவனாக நம்மளை பார்த்து ஏற்றி விடுவான், ஏதோ ஆண்டவனாக பார்த்து நமக்கு ஒரு நல்லது செய்வான்லாம் நினச்சிக்கிட்டு இருக்க முடியாது. யாருக்கிட்டேயுமே சட்டம் பேசாதவன் மேஷத்துக்கிட்ட போய் சட்டம் பேசுவான். இதுதான் இயற்கை. மேஷராசியை பார்க்கும்போது பலமாக தெரியும். ஆனால் மேஷராசிக்காரர்கள் வாங்குகிற ஒவ்வொரு அடியும் பலகீனமாக இருக்கும். இதானே உண்மை. அதாவது நம்ம யாரையாவது எளிமையாக போய் ஒருத்தவங்களை பேசிடலாம் அப்படின்னு நம்ம நினப்போம். யார்? மேஷராசிக்காரவங்க. நம்ம ஒரு செல்லமாக பேசிடுவோம், அவங்கள ஒரு எளிமையாக ஹேண்டில் பண்ணுவோம் அப்படின்னு நீங்கள் என்றைக்கு நினைக்கிறீங்களோ அவன் உங்கள் தலையில் மிளகா அரைச்சிடுவான். அதெல்லாம் நீங்கள் நினைக்கவே கூடாது. ஏன் நீங்கள் இப்படி நினைக்கிறீங்க? அப்படி நினைக்கக்கூடாது. நம்ம தலையில் அவன் மிளகா அரைச்சிடுவான். அதனால் யாருக்கிட்டையுமே இந்த செல்லமாக பேசுகிறது, ரொம்ப அன்பை வெளிக்காட்டுறது, இதெல்லாம் மேஷத்துக்கு அழகு கிடையாது. அது மாதிரிலாம் இருக்கும்போது என்ன ஆகுது, நமக்கு ஒன்றும் தெரியாது அப்படிங்கிற ஒரு முத்திரை கொத்தப்படும். இன்னொன்று நல்லா தெரிஞ்சுங்க, மேஷராசிக்காரவங்க நீங்கள் எதுக்கு வேணாலும் அடிமையாக இருக்கலாம். எதுக்கு வேணாலும் இருங்க. பக்திக்கு அடிமையாக இருங்க, அன்புக்கு அடிமையாக இருங்க, பாசத்துக்கு அடிமையாக இருங்க, காசுக்கு அடிமையாக இருங்க, புகழுக்கு அடிமையாக இருங்க, எதுக்கு வேணாலும் இருங்க, அது வேறு விஷயம்.
ஆனால் நீங்கள் அடிமையாக இருக்கிறது அவனுக்கு தெரியவே கூடாது. இந்த எதிராளிகளை நாம் என்ன நினைக்கிறோன்னு தெரியாமையே வண்டி ஓட்டணும். இந்த சூத்திரம்தான் மேஷத்துடைய பெரிய பலம். நல்லா தெரிஞ்சுக்கிங்க. நம்ம சொல்கிறோம், சார் நான் தோற்று போகிறேன் சார், நான் சக்ஸஸ் ஆக மாட்டேங்குது, என் வாழ்க்கையில் ரொம்ப வெறுத்து போயிட்டேன், வெறுமையில் இருக்கிறேன், வீணாக போயிட்டேன், என்ன சார் ஒரு பிஸ்னஸ் எனக்கு செட் ஆக மாட்டேங்குது, நான் போகிற ரூட் எல்லாமே எனக்கு என்னமோ அடைக்கப்பட்ட மாதிரி இருக்குது, டோட்டலி வந்து வாழவே பிடிக்கல, என் கௌரவத்துக்காகவே நான் வாழ வேண்டியதாக இருக்குது, கடன் வாங்கி வாழ வேண்டியதாக இருக்குது, கஷ்டப்பட்டு வாழ வேண்டியதாக இருக்குது, ஒரு நிம்மதி இல்லை, இப்படி தான் புலம்புவோம். இந்த இடத்துல தான் நமக்கு என்ன ஆகணும் அப்படின்னா, யாராவது பின்னாடி இருந்து கை அப்படின்னு சொல்லுவாங்க, தோளில் அப்படி தட்டி, கவலைப்படாத நான் இருக்கேன் போ, நான் இருக்கேன் போ, நான் இருக்கிறேன்னு சொல்கிறதே கடவுள் தான். இதை நான் கடைசியில் உங்களுக்காக நான் ஒரு பதிவு போடுறேன். கடைசியாக இந்த பதிவோட லாஸ்ட்டில் இதை பற்றி நான் பேசியிருப்பேன். நான் இருக்கிறேன். இந்த நான் இருக்கிறேங்கிறது கடவுள் இருக்கார் உங்கள் பக்கத்தில். எவ்வளவு சோதனைகள் கொடுத்தாலும், பிரச்சனைகள் கொடுத்தாலும், வருத்தத்தை கொடுத்தாலும், வேதனைகளை கொடுத்தாலும், அதுக்கு பிறகு ஒரு நன்மைகளை கொடுக்க போறார். அதுக்கான சூத்திரம் தான். அப்போ உங்களை பலப்படுத்துகிறார் சுவாமி. சுவாமியை பொறுத்த வரைக்குமே பலப்படுத்தக்கூடியவன், நமக்கு ஒரு பலமாக பேக் போனாக இருக்கார். இந்த இடத்துல தான் என்ன பண்ணணும், மேஷராசிக்காரர்கள் முதல்ல ஒருத்தவங்களை நம்மளோட பலகீனத்தை இன்னொருத்தவனுக்கு தெரியப்படுத்தக்கூடாது. இது முதல் ஸ்டெப். ஃபஸ்ட்டு வழி. உங்கள் பலகீனம்னு ஒன்று இருக்கும். சார் நான் வந்து பேசுனா பேசிக்கிட்டே இருப்பேன் சார், அப்புறம் சார் நான் பழகுனா பழகிட்டே இருப்பேன் சார், சரி அப்புறம் எல்லாம் தெரிஞ்சு போயிடுமே. இந்த வானிலை ஆராய்ச்சி மையம் இருக்குது, நம்ம முன்கூட்டி வானிலை சொல்லும்போது என்ன பண்ணுறோம், நம்மெல்லாம் அலர்ட் ஆயிடுறோம். அதே வந்து ஒரு தீவிரவாதியோ இல்லை ஒரு திருடனோ நம்மளை வந்து ஏதோ தொந்தரவு பண்ண வரப்போகிறான் அப்படின்னா, இதை தெரிஞ்சுக்கிட்டு யாராவது முன்னாடியே சொன்னால் அவன் அலர்ட் ஆகிட மாட்டானா, நம்ம அலர்ட் ஆகிறத விட. இப்போ புரியுதா? அப்போ நம்மளுடைய கணக்கு என்னவாக இருக்கணும், நம்மளை அவன் புரிஞ்சிக்க கூடாது, அந்தளவுக்கு நம்ம மாறணும். நம்மளுடைய வீக்னஸ், எல்லாருக்கும் ஒரு வீக்னஸ் இருக்குது, அதை எதிராளிகளுக்கு தெரியாமல் வாழ வேண்டும். இது மேஷத்தோட முதல் கடமை. ரெண்டாவது விஷயம், மேஷராசிக்கு மனசில் வலி இருக்கும், பெயின் இருக்கும். நமக்கு வலிங்கிறது யாருக்குமே இல்லாமல் இருக்காது, எல்லாருக்குமே ஒரு பெயின் இருக்குது. அந்த பெயின் என்னென்னா யாரையும் குறை சொல்ல முடியாது. என்னடாண்டவா என்னை இப்படி படைச்சிருக்கியே, நானும் என்னென்னமோ பண்ணி பார்க்குறேன், அழுகையும் ஆத்திரமும் தாண்டா வருது, அழுதுட்டா என் கெத்து போயிடுமே அப்படிங்கிறதுக்காகவும், ஆத்திரப்பட்டா என்னுடைய தன்மானம் போயிடும், ஆத்திரப்பட்டா எனக்கே அது பாதகமாக வந்துருமே அப்படிங்கிறதுக்காகத்தான் நாம் இதையெல்லாம் வெளியில் காட்டிக்காமல் வாழ்வோம்.
எவ்வளோ நாள் தான் வலிக்கிற வலி இல்லாத மாதிரியே நடிக்கிறது? அப்போ கடவுள்கிட்ட ரொம்ப மனசுக்குள்ளே இருக்கிற விஷயத்தை நாம் பதிவு பண்ணணும். அப்போ Mesha Rasi முதல்ல எப்படி பதிவு பண்ணணும்னா, என்றைக்குமே ஒரு பெண் தெய்வத்தை நாம் வழிபாடு பண்ணணும். நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. தினசரி காலையில் எழுந்து உங்கள் வீட்டில் பகவான் விநாயக பெருமானுக்கு ஒரு தீபம் ஏற்றுங்க. நான் உங்கள் மனசை லேசாக்கிறதுக்கான வழி சொல்கிறேன். உங்கள் மனசை லேசாக்கிறதுக்கான வழி, நீங்கள் கஷ்டத்துலேருந்து கடக்கிறதுக்கான வழி, தர்ம சங்கடமான சூழ்நிலைகளிலிருந்து எளிமையாக வெளியில் வரத்துக்கான வழியை இப்போ நான் சொல்லித்தரேன். அதனால் நீங்கள் இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா, நான் எனக்கு கஷ்டமாக இருக்குது, நஷ்டமாக இருக்குது, நான் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற பேச்செல்லாம் இனிமேல் வராது. முதல் விஷயம், என்னுடைய வீக்னஸை ஒருத்தவன்ட்ட சொல்லக்கூடாது. இதை நீங்கள் தெளிவுபடுத்திக்கிறீங்க. இன்னொருத்தவனுக்கு நம்மளை பற்றி தெரியவே கூடாது. ரெண்டாவது விஷயம், ஒரு பெண் தெய்வத்தை வழிபாடு பண்ணணும். இந்த பெண் தெய்வம் என்னென்னா, நம்ம அழுகைக்கும் ஆண் தெய்வத்துக்கும் பெண் தெய்வத்துக்கும் ஒரு வித்தியாசம் உண்டு. பெண் தெய்வத்தை வழிபாடு பண்ணும்போது நமக்கு ஒரு அரவணைப்பு கிடைக்கும். இப்போ ஒரு ஆம்பளை பிள்ளைகிட்ட போய் சொல்கிறோம், ஒரு பையனை பெற்றிருக்கிறோம், ஒரு பொண்ணை பெற்றிருக்கிறோம். இப்போ அந்த பையன்கிட்ட போய் சொல்கிறோம், அப்பா ரொம்ப கஷ்டப்படுறேன்டா, அப்பா ஒருத்தன் அவமானப்படுத்திட்டான்டா, அப்பா ஒருத்தன் திட்டிட்டான்டா அப்படின்றோம். பையன் என்ன பண்ணுவான்? பார்க்குறப்பா உண்டு இல்லைன்னு, அவன் யாருப்பா அவன், அவனை பற்றி என்ன நினச்சிட்டு இருக்கிற அப்படின்னு கிளம்பிடுவான். பொம்பளை பிள்ளைகிட்ட போய் சொல்கிறோம். பொம்பளை பிள்ளை முதல்ல என்ன தெரியுமா சொல்லும்? அப்பா கவலைப்படாதப்பா, நீ அழாதப்பா, நீ கலங்காதப்பா, உனக்காக நான் பார்த்துக்கிறேன்ப்பா. பொம்பளை பிள்ளை அடுத்த சொல்லும். முதல்ல அப்பாவை வந்து என்ன பண்ணும்? சமாதானப்படுத்தும். ஆம்பளை பிள்ளை என்ன பண்ணுவான்? அவனை அழிக்கிறதுக்கு கிளம்பிடுவான். இப்போ ரெண்டு பேருமே பாசம்தான். ஆனால் இந்த அவனை அழிக்கிறதுக்கு புறப்படும் போது அது இன்னும் பிரச்சனையே நமக்கு அதிகமாக வரும். இவனும் பாசத்தில் தான் செய்கிறான், இந்த பிள்ளையும் பாசத்தில் தான் செய்யுது. அப்போ பொம்பளை பிள்ளையோட பாசம் எப்படி இருக்குது? முதல்ல நம்மளை சாந்தப்படுத்தும். நம்ம ஒரு பெயினில் இருக்கோன்னு தெரிஞ்சிடும். இந்த பெயினுக்கு மருந்தை போட்டுட்டு அப்புறம் அவனுக்கு என்ன பண்ணணுமோ அது அடுத்த கட்டத்துக்கு போகும். அதுதான் பெண் தெய்வத்தை வழிபாடு பண்ணுறதுன்னு சொல்கிறது. வீட்டில் ஒரு பெண் தெய்வம், நீங்கள் அதை வேப்ப மரத்தை வணங்கினாலும் சரி, இல்லை மகமாயின்னு சொல்லுவாங்க மாரியம்மன், அந்த மாரியம்மனை வணங்கினாலும் சரி, ஏதோ ஒரு சிறு பெண் தெய்வத்தை இந்த Mesha Rasi யில் பிறந்த ஒரு சகோதர சகோதரிகள் நிச்சயமாக வழிபாடு பண்ணிங்கன்னா பேசணும். வழிபாடுன்னா என்ன? உங்கள் வீட்டில் அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் செவுத்தில், கிராமங்களில் பார்த்தீங்கன்னா செவுத்தில் ஒரு ஆணி அடிச்சுட்டு அதுக்கு கீழே ஒரு மஞ்சள் கலரில் ஒரு ரவுண்டாக பார்த்தீங்கன்னா மஞ்சள்லையே போட்டு அதில் குங்குமம் போட்டு வச்சு அந்த ஆணியில் பூவை சாத்தி அம்பாள்னு வணங்குவாங்க. வீட்டில் பெண் தெய்வம் இருக்குன்னுவாங்க.
அப்படிலாம் வணங்கினதுனால தான் இன்றைக்கி நாமெல்லாம் வல்லரசாகிட்டு இருக்கிறோம். இன்றைக்கெல்லாம் நம்ம வீட்டில் இன்றைக்கி ஏழ்மையெல்லாம் விலகி நல்லா வந்துக்கிட்டு இருக்கிறோம். கூரை வீட்டிலேருந்து தான் எல்லோரும் வந்தோம். ஓட்டு வீட்டுக்கு போனோம். ஓட்டு வீட்டிலேருந்து இன்றைக்கி கட்டடம், இன்றைக்கி காம்ப்ளெக்ஸு, காரு, வாகனம், ஒரு நேரம் சைக்கிளே இல்லாமல் தான் வாழ்ந்தோம். அது அந்த சைக்கிள் ஓட்டுறவனை பார்த்து பெருமைப்பட்ட காலங்கள்லாம் உண்டு. இப்படிலாம் கும்பிட்டதுனால தான் இன்றைக்கி நம்மளாம் ஆடி காரில் போகிற நிலைமைக்கு வந்திருக்கிறோம், பிஎம்டபிள்யூவில் போகிற நிலைமைக்கு வந்திருக்கிறோம். உண்டா இல்லையா? அப்போ எங்கேருந்து நம்ம பெயினை யார் புரிஞ்சுப்பாங்க அப்படின்னா பெண் தெய்வம் புரிஞ்சுக்கும். அதனால ஒரு பெண் தெய்வம், எந்த பெண் தெய்வத்தை சாமி வழங்குறது? இப்போ அடுத்த கேள்வி அங்கே வந்துடும். மேஷராசிக்காரர்கள் மாரியம்மனை வழிபாடு பண்ணுங்க. மகாமாரின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா பெட்டி காளின்னுவாங்க. அந்த பெட்டிக்குள்ளே வச்சுருப்பாங்க சில சாமியெல்லாம். ஒரு 5 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் திறப்பாங்க, ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் திறப்பாங்க. அபூர்வமான காட்சிகள் உள்ள பெண் தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. அபூர்வமாக அந்த அம்பாளை பார்க்கவே முடியாதுன்னுவாங்க. நீங்கள் சூஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு யாரும் வழிகாட்டக்கூடாது. நீங்கள் இந்த பெண் தெய்வத்தை கும்பிடு அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களும் அவங்கவுங்க லாபத்தில் தான் அந்த பெண் தெய்வத்தை பார்த்துருப்பாங்க. இவங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும்போது அது அவங்களுக்கு லாபமாக போயிருக்கும். அப்போது ஒரு பெண் தெய்வம் நீங்கள் எப்படி வணங்கணும்? ரேராக பார்க்கக்கூடிய பெண் தெய்வமாக இருக்கணும் ஒன்று. ரெண்டாவது மாரியம்மன், அந்த சுவாமி 2 பெண் தெய்வத்தை வச்சுக்கலாம். ஒரு பெண் தெய்வம் மாரியம்மன், இன்னொன்று இந்த பெட்டிக்காளி. 5 வருஷத்துக்கு ஒரு தடவை பார்க்குறது, 2 வருஷத்துக்கு ஒரு தடவை பார்க்குறது, ரேராக போய் ஒரு இடத்துல இருந்து இதுதான் ப்ரொசீஜருங்க, இப்படி இருந்து தாங்க பார்க்கணும் அப்படின்னு கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஒரு பெண் தெய்வத்தை பார்க்கக்கூடிய அந்த பெண் தெய்வத்தை நாம் வீட்டில் வணங்கணும். அதுக்கு அடுத்தது அந்த பெண் தெய்வத்துக்கு என்ன பண்ணணும்? இது மாதிரி ஆடி மாதங்களில் நிச்சயமாக அவங்களுக்காக ஒரு வளையல், நல்லா கிளாஸ் வளையல், அதுமாதிரி புடவையை நல்லா சுருட்டி, ஒரு நல்ல காட்டன் புடவை வாங்கி சுருட்டி அதில் வந்து வளையல் எல்லாம் வச்சு, மருதாணி வாங்கி வச்சு, வேப்பலை வச்சு அந்த பெண் தெய்வத்தை அலங்காரம் பண்ணி எல்லாமே பூஜைகள்லாம் ஒரு பானகம் பாயசம் எல்லாம் வச்சு நிவேத்தியம் பண்ணி, அதற்கு பிறகு அந்த பெண் தெய்வத்தை நினச்சி வழிபாடு பண்ணி, அம்மா இந்த வருஷம் முழுக்க எங்களை காப்பாற்றணும், நீ தான் எங்களுக்கு செய்யணும், எங்களுக்குள்ள தைரியத்தை கொடுக்கணும், யாருக்கிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத நீ எனக்கு சொல்லி கொடுக்கணும், நான் எல்லாம் தெரிஞ்ச மகாராஜா மாதிரி இருந்தாலும் மகாராஜா தொடர்ந்து ஆட்சி பண்ணணும் இல்லையா, அதனால் நீ தான் எனக்கு செய்யணும் அப்படின்னு அந்த பெண் தெய்வத்துக்கிட்ட வணங்கணும். அப்படி வணங்கும் போது உங்களுக்கு இன்னும் பல செல்வாக்குகள் கிடைக்கும், இழந்த விஷயங்கள் கிடைக்க போகுது. இது ஒரு அருமையான நேரம் மேஷராசிக்கு, இது அருமையான நேரம். Mesham ஒரு பிறவியுடைய அம்சம். யார் தெரியுமா? இன்னைக்கு இத்தனை பேரையும் அவனுடைய கண்ணில் விரலை விட்டு ஆட்டுறீங்கன்னா மேஷராசிக்காரர்கள் சென்ற பிறவியில் கிருஷ்ணனாக இருந்திருக்கணும், கண்ணனாக இருந்திருக்கணும். கண்ணனுடைய அவதாரம் தேரோட்டி கிருஷ்ணன்.
இந்த தேரோட்டி கிருஷ்ணன் தான் மேஷராசி. அந்த வியூகமெல்லாம் அத்தனையும் தெரியும் மேஷத்துக்கு, அந்த சூட்சமும் தெரியும். இனிமேல் உங்களை எப்படி பார்க்கணும்? நீங்கள் கிருஷ்ண அவதாரமாக பார்க்கணும். மேஷராசிக்காரர்கள் தன்னை கிருஷ்ண அவதாரமாக பார்த்துக்கணும். கிருஷ்ணன் பார்த்துருக்கீங்களா? ஒரு இடத்துல கூட அழமாட்டான், கண் கலங்கவே மாட்டான். எந்த இடத்துலையுமே பார்க்க முடியாது கிருஷ்ணனை. சூத்திரதாரி, ஸ்கெட்சு போட்டானா ஜெயிச்சுட்டு தான் விடுவான். அவனே போட்டுட்டானா அதுக்கு பிறகு மீண்டும் மாறுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இப்போ Mesham ஸ்கெட்சு போட்டிங்கன்னா ஜெயிக்கணும். இன்னிலேருந்து கிருஷ்ணன் தான் வழிபாடு. பெண் தெய்வமாக மாரியம்மனையும் அபூர்வமாக வணங்கக்கூடிய பெண் தெய்வத்தையும் வணங்குங்க. தேரோட்டி கிருஷ்ணன் தான் நீங்கள் அப்படிங்கிறத மனசுக்குள்ளே அப்படியே உள்ளுக்குள்ளே கொண்டு போங்க. கிருஷ்ண அவதாரத்தை பற்றி படிங்க. கிருஷ்ண அவதாரத்தை தயவு செய்து படிங்க, அப்போ தான் நமக்கு அதை பற்றி தெரியும். இல்லைன்னா யூடியூப்பில் போட்டு கேளுங்க, கிருஷ்ணன் என்னென்னலாம் பண்ணான், என்னென்ன லீலைகள்லாம் பண்ணான்னு அதை தெரிஞ்சுக்கிட்டு உள்ளே போங்க. வாழ்க்கை சிறப்பாக இருப்பீங்க. நிச்சயமாக கிருஷ்ண அவதாரம் உங்களுக்கு பெரிய உங்கள் மனசில் இருக்கிற எல்லா வலியையும் போக்கி கொடுக்கும். உங்கள் மனசில் என்ன பெயின் இருந்தாலும் அதெல்லாம் நீங்கும். இது உங்களுக்கு ஒரு பெரிய பலம். இது உங்களுக்கு ஒரு பெரிய பலம். என்னை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களுக்கு முன்னாடி எப்படி இருக்கணும்? நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் போல் இருக்கணும். ஆமாம், எல்லா ஆக்டிங்கும் இருக்கும். மேஷத்தை பொறுத்தவரை எல்லா ஆக்டிங்கும் இருக்கும். அவன் சிரித்தா நம்ம சிரிக்கணும், அவனே குழம்பணும், இவர் யாருங்க அவர் அப்படின்னு. இதுதான் Mesham. இப்படி இருந்து பாருங்க, இழந்தது எல்லாம் கிடைக்கும். சிறப்பாக வாழ போறீங்க. ஒரு அருமையான முயற்சி ஆரம்பிங்க. இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் தோல்வி வராது. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். சகோதரர்களே, சகோதரிகளே, நண்பர்களே, நமக்கு எப்பெல்லாம் ஒரு வலி வருகிறதோ, எப்பெல்லாம் ஒரு பெயின் ஏற்படுதோ அப்பெல்லாம் தான் தெய்வத்தை வணங்குவோம். உண்மையிலேயே சொல்கிறேன், யாருக்கிட்டேயும் போய் நீங்கள் முறையிடுறதை விட தெய்வத்துக்கிட்ட முறையிடுங்க. நான் சொன்ன இந்த பெண் தெய்வத்துக்கிட்ட முறையிடுங்க. ஒவ்வொரு நாளும் டெய்லி காலையில் விளக்கேற்றி வச்சுட்டு விநாயகரை வழிபாடு பண்ணிவிட்டு இந்த பெண் தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்கள். சாயந்தரம் ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி அந்த பெண் தெய்வத்துக்கிட்ட பேசிட்டு படுங்க. ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன், இது வேறு ஒன்றும் பரிகாரம்லாம் நான் சொல்லவே இல்லை. அந்த பெண் தெய்வம், நான் எந்த பெண் தெய்வம் சொல்லியிருக்கிறேனோ அந்த பெண் தெய்வத்துக்கிட்ட பேசுங்க. இன்றைக்கி இப்படி நடந்ததுமா, இன்றைக்கி இந்த இடத்துல நான் பிரச்சனையை சந்தித்தேன், இன்றைக்கி இந்த இடத்துல நான் வருத்தப்பட்டேன், இன்றைக்கி இந்த ஆள் என்னை அவமானப்படுத்தினார், இந்த ஆளுக்கு நான் இதை கொடுத்தேன், எல்லாத்தையும் சொல்லுங்கள். ஒரு 15 நிமிஷம் டெய்லி 15 நிமிஷம் எடுத்துங்க. காலையில் ஒரு விளக்கேற்றுங்க. இன்னைய நாளை நீ தான் நல்ல விதமாக ஆக்கணுமான்னு அந்த பெண் தெய்வத்தில் ஒரு அப்ளிகேஷன் போட்டுருங்க, விநாயகரை வேண்டிட்டு. அடுத்தது சாயர்ச்ச கண்டிப்பாக தூங்குறதுக்கு முன்னாடி 15 நிமிஷம் அந்த அம்பாளை போய் உட்காந்து வழிபாடு பண்ணுங்கள். இல்லை படுத்துக்கிட்டு வழிபாடு பண்ணுங்கள், உட்காந்துட்டு வழிபாடு பண்ணுங்கள், சோஃபாவில் சாஞ்சிக்கிட்டு வழிபாடு பண்ணுங்கள், ஏதோ ஒன்று பேசுங்க. வழிபாடுனா கையெடுத்து கும்பிட சொல்லலை, பேசுங்க. அவள் பக்கத்தில் உட்காந்துருக்கா, நீ என் பக்கத்தில் உட்காந்துருக்கன்னு ஒருத்தர் சொன்னாருடா, அதனால் நான் நம்பி பேசுகிறேன் உங்ககிட்டன்னு பேசுங்க. வேணா இன்னிலேருந்து ஒரு சேர் வேணாலும் போட்டுங்க, இந்த சேரில் அவர் உட்காந்துருக்கான்னு நம்புங்க, அந்த அம்பாள் உட்காந்துருக்கான்னு நம்புங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் மடியில் வந்து உட்காந்துக்கிறான்னு நம்புங்க. நான் சொல்கிறதெல்லாம் நம்பிக்கை. அந்த நம்பிக்கை வரும்போது நீங்கள் ரொம்ப நல்லா இருப்பீங்க. அவகிட்ட பேசி பாருங்கள், என் வழியை நீ தான் மாற்றணும், நான் எல்லாத்தையும் இன்றைக்கி உள்ளதை நான் ஒப்படைச்சிட்டேன், இந்த பிரச்சனையிலேருந்து நான் விடுபடணும், இன்றைக்கி உள்ளது இதுதான், என் மனசில் உள்ளது எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொம்பு தண்ணி குடிச்சிட்டு படுங்க. நல்லா இருப்பீங்க. அம்பாள் உங்களோட இருப்பா. நீங்கள் அம்பாளை நினைக்க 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 அந்த வீட்டில் அந்த அம்பாள் நடக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். அந்த வீட்டில் அந்த அம்பாள் நடக்கிறத பார்க்க முடியும். அந்த அம்பாள் உங்கள்கிட்ட பேசுகிறத பார்க்க முடியும். ஏதோ ஒரு ரூபத்தில் அந்த அம்பாள் கட்டியிருக்கிற புடவை, பாவாடை, ஏதோ கலர், அது உங்கள் கண்ணு முன்னாடி தெரிய வரும். சம்பந்தமே இல்லாமல் அந்த அம்பாளுடைய படம் உங்கள் வீட்டுக்கு வரும். அந்த அம்பாள் எங்கேயோ ரூபத்தில் உங்களை காட்சியில் கொடுப்பா. அதுக்கு பிறகு நிறைய மாற்றங்கள் உங்களை நோக்கி வந்துக்கிட்டே இருக்கும். நம்புங்க, நம்பி பாருங்க. நமக்கு இருக்கிற பெயினெல்லாம், நமக்கு இருக்கிற மன வலியெல்லாம் மனுஷால்கிட்ட சொல்லி நிற்கலாம் எதுவுமே நடக்காது. சுவாமிகிட்ட தான் சொல்லணும், அதுவும் அம்பாள்கிட்ட தான் சொல்லணும், பெண் தெய்வத்திட்ட தான் சொல்லணும். எப்பேற்பட்ட ஆணுக்கும் சரி அரக்கனுக்கும் சரி ஒரு பெண் தெய்வம் தான் வழிகாட்டுவான். அதனால் பெண்ணை தெய்வமாக நினைங்க. அந்த பெண்ணுக்கிட்ட பேசுங்க, அந்த தெய்வத்திட்ட பேசுங்க. இன்னிலேருந்து உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பம். எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு ஏற்படும். நீங்கள் என்ன பிரச்சனை, எனக்கு இந்த மாதிரி இந்த பிரச்சனை எனக்கு ஷார்ட் அவுட் பண்ணணும், இந்த வாரம் எனக்கு இது கிளியர் ஆகணும் நினச்சி பேசுங்க, நடக்கும். இந்த மாதம் இது கிளியர் ஆகணும் நினச்சி பேசுங்க, நடக்கும். நம்பி சொல்கிறேன், நெத்தி அடி நம்பினவங்க கெட்டு போக மாட்டீங்க, நல்லா இருப்பீங்க. வாழ்த்துக்கள்.